சிம்பிளாக கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் ஒரு thengai laddu பார்க்க போகிறோம். அதுவும் சுகர் இல்லாமல் நம்ம வெல்லத்தில் பண்ண போகிறோம். இந்த தீபாவளிக்கு பிகினர்ஸ் கூட ஈஸியாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே இந்த ஸ்வீட் பண்ணி முடிச்சிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். வெல்லம் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இது வந்து ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. கொஞ்சம் பொருட்கள் தான் தேவைப்படும். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு முந்திரி, திராட்சை, pumpkin seeds போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். pumpkin seeds வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியானது, பட் அது ஆப்ஷனல் தான். இதுக்கப்புறம் ஒரு கப் தேங்காய் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு கப் வெல்லம் இல்லைனா முக்கால் கப் வெல்லம் போட்டுட்டு கால் கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு க ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணணும். ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காயை போடுவோம். தேங்காயை போட்டுட்டு அது வந்து திக்காகணும், அவ்வளோதான். இதுதான் ஒரு கம்பி பதம். இதுக்கப்புறமா நம்ம தேங்காய் மட்டும்தான் போடுறோம், கூட எதுவும் இல்லை, வறுத்த தேங்காய். அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் ஒரு டீஸ்பூன் போடுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது எந்த அளவுக்கு வரணும் அப்படின்னா திக்காய் திக்காக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மிக்சரை தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டும் நல்லா கையில். அப்படிங்கும்போது அது ஒன்றா சேர்ந்து வந்துருச்சுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் தேவையான நட்ஸை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் நீங்கள் ஆற வைக்கணும். கை பொறுக்கிற சூட்லேயே லட்டு பண்ணிடணும். இல்லை அப்படின்னா அந்த வெல்லம் வந்து இறுகிடும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக போயிடும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லாவே சூடாக தான் இருக்கும். இருந்தாலுமே நம்ம வந்து லட்டு பிடிச்சிடலாம். இதே மெத்தடு தான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பர்ஃபியும். வெல்லத்தில் தேங்காய் பர்ஃபி பண்ணணுன்னா சேம் இதே மெத்தட் தான். நம்ம இதை லட்டாக பிடிக்கிறோம். இது வந்து பர்ஃபெக்டான ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம ட்ரேயில் எடுத்து போட்டோம் அப்படின்னா பர்ஃபி. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நெய் தேவைப்படும். அது நட்ஸை வறுக்கிறதுக்கு மட்டும்தான். அதே கூட நீங்கள் வந்து நெய் போடாமையே டைரெக்டாக முந்திரி திராட்சை அப்படியே கூட போடலாம். இன்கேஸ் உங்களுக்கு உதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றிட்டு திரும்ப சூடு பண்ணிவிட்டு நீங்கள் லட்டு பிடிச்சிடலாம். ஸோ அப்படிங்கும்போது அந்த உதிரியானதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடும். இது வந்து ஒரு சின்ன டிப்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு. இதை ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. இது ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். இதே மாதிரி நான் தேங்காயும் வெல்லம் வச்சு பர்ஃபி போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயும் நாங்கள் videos thousand eight hundred videos போட்டிருக்கோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.